அன்னையே
நீ ஓடி வாடா கண்ணே, ஓடி வாடா, ஓடி வாடா கண்ணே, ஓடி வாடா, ஓடி வாடா கண்ணே, ஓடி வாடா, ஓடி வாடா கண்ணே, ஓடி வாடா. கொண்ட நல்ல பெருநாள் ஐயா, ஓடி வாடா. ஓடு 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 ஓடு. கண்ணே சீராளா.
அன்னையே, தங்கள் பாதார விண்ணக்கங்களுக்கு என் மகனாகிய சீராள தேவன் முல்லை, திருவாச்சி, கொங்கு, வெற்றிவேல், மந்தாரம் என்று சொல்லக்கூடிய அநேக குடி மன்னர்கள் கொண்டு அன்னையே,
ஆ ஆ ஆ ஆ கண்ணே சீராளா. கண்ணே, ஆனா நீ ஒரு சிங்கத்திற்கு நிகராய் வந்த இல்ல. சீராளாதே கண்ணே சீராளாதே, நீ வந்து எந்த பாதம் அதை வித்தங்கள் பாணிந்தாலே, அட வந்து எந்த பாதம் அதை வித்தங்கள் பாணிந்தாலே, அட வந்திரடா கண்ணே வந்திரடா, இந்த வையகத்தின் பெருநாள் ஐயா. கண்ணே சீராளா, ஓடோடி வந்து இந்த வீட்டு தாதி நான்
அன்னையே, அன்னையே, அன்னையே,
ஆமா.
சந்தன நங்கை எந்நேரமும் அன்னை அகல் பத்து மாதம் முன்னூறு நாள் சுமந்து பெற்றெடுத்த பெற்ற தாய் தந்தையாருக்கு திருவள்ளுவர் சொல்லிக்கார பையா, ஈன்ற பொழுது பெரிதுவாக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்டார் தாய்.
ஆஹா. ஆமா. பக்கத்தா ராணி அம்மா. ஆமா. ஆஹா. ஆ. ஆஹா.
ஒரு அன்னையாகப்பட்டவர் பத்து மாசம் முன்னூறு நாள் இந்த அங்கத்துல சுமந்து பெற்றெடுத்த உடனே அந்த வலி இருக்கு பத்தியா, அந்த வலியோட இருக்கிற பாமர மக்கள் வந்து, அம்மா உங்களுடைய மகனாகப்பட்டவன் பள்ளிக்கூடத்துல முதல் பரிசு பெற்றிருக்கிறான், விளையாட்டு போட்டியில முதல் பரிசு பெற்றிருக்கிறான், இந்த இந்த மாநிலத்திலே முதல் மாணவனா வருவான் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா. ஆஹா. ஆமா. ஆஹா. ஆ. ஆஹா. ஆ. ஆமா. ஆ. ஆஹா. ஆஹா.
ஏன்னா இப்ப நீங்க யாரு சொல்லணும்னு நான் சொல்றேன், அவர் பள்ளிக்கூடத்து வாத்தியார் தான்.
ஆஹா. ஆமா.
அப்படி அந்த அன்னையாகப்பட்டவள் பத்து மாதம் முன்னூறு நாள் சுமந்து பெத்தெடுத்த வழியோட சான்றோர் சொல்லக்கூடிய இந்த பெரியவர் இருக்காங்களே, உன்னுடைய மகனாகப்பட்டவன் சிறந்த பரிசு பெற்றிருக்கிறான் சொல்றாங்களே, அந்த வழியாகப்பட்டது மறந்துருப்பான்.
ஆ. வழிவிட. ஆமா. ஆஹா. ஆமா.
அது பேர் பெற்ற பெற்ற தாய் தந்தையாருக்கு நல்ல ஒரு பிள்ளையா இருப்பாயப்பா.
ஆ. ஆஹா. ஆஹா.
அப்படி இந்நாட்டுடைய தென்னாடுடைய சிவனே என்று சொல்ல முடியாத பழையனூர் நல்லகரத்திலே இன்னும் வெங்காட்டு அம்மனாக நடிக்கக்கூடிய ஆரோக்கியர் பயணி அண்ணார் அவர்கள் இதோ சீராளதேவன் சொல்ல முடியாத சிறிய பிள்ளை ஐந்தாம் வகுப்பு படிக்கும்
ஆ. ஆ. ஆஹா. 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 ஆ. ஆமா.
பேரே பேரே சீராளதேவன், சிவனுடைய அருளால் பிறந்த சீராளதேவன் சொல்ல முடியாத சீராளதேவனுக்கு ரூபாய் நூறு அளித்திருக்கிறார்.
ஆஹா. ஆ. ஆஹா. ஆஹா.
அவர் சிவன் அருள் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு எண்ணற்ற கல்வியும் கல்வி செல்லும் சொல்லும்படியான எத்தனையோ கல்விகள் இருக்குது.
ஆஹா. ஆ. ஆஹா. ஆ.
ஆயக்கலைகள் அறுபத்தி நாலு சொல்லும்படியான அனைத்து கலைகளும் சிறந்து விளங்க இந்த பிள்ளை மூலியமா ஒருவர் இருவராக வந்து இருவர் நால்வராக வந்து
ஆமா. ஆ. ஆஹா.
ஏய், உங்க பையில நீ வேணா மேய்ச்சிங்க.
அனைவரும் இந்த சிறுதுண நாடகத்தை விடாமுயற்சியோடு நடத்த வேண்டும் என்று எல்லாம் வல்ல சிவனையும் உமையால் சொல்லும்படியான அண்ணாமலை உண்ணாமலை அம்மனையும் வேண்டிக் கொள்கிறேன். அப்பா பாய்த்த முடிந்தபடியார் என்றென்றுக்கும் ஒரு குறைவும் வராமல் பல கோடி நூறாண்டு வாழ்ந்திருப்பாய்.
பாக்கியம் பெற்று நன்கே.
அம்மா பாக்குறாங்க பாரு, கூடு.
எந்தனை ஏற்ற செய்து தந்தையாரே ஓஹோ அன்னையாரே,
அப்படியா?
எந்தனை ஏற்ற செய்து தந்தையாரே ஓஹோ அன்னையாரே.
<laughs>